Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வீட்டிலேருந்து வாழைப்பூ கொடுத்து விட்டுருந்தாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் நல்லாவே க்ளீன் பண்ணிவிட்டு பொடிசாக அரிஞ்சு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு வாழைப்பூவை தான் க்ளீன் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல்லுப்பும் தேவையான அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம், இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை வறுத்து ஆற வச்சு சேர்த்துக்கிட்டேன். கூடவே மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே போல் இந்த பதத்தில் இருந்தால் ஓகே. அதுக்குள்ளார வாழைப்பூ நல்லாவே வெந்து வந்துருச்சு. தண்ணியை நல்லாவே ட்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். பேன் நல்லாவே சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லாவே காஞ்சதுமே கடுகு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கூடவே மூணுலேருந்து நாலு பல் பூண்டு உரிச்சி இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் வாழைப்பூவை உள்ளார சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் போல் கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதக்க தேவையில்லை, ஆல்ரெடி வாழைப்பூ வந்து நல்லாவே வேக வச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த டைமில் காஞ்ச மிளகாவும் வேர்க்கடலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து உள்ளார சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிடலாம். கேஸ் ஆனில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.